ஏய் இறங்கடா, கடையை தரங்க, இந்த வரோம்.
சாய் போடுறா, அச்சி இறங்கு. நான் செத்தி நீ வா.
ஏய், அந்த மூட்டையெல்லாம் சரியா பிரிச்சு போடல பாரு. டேய் என்னடா?
அண்ணா எங்க பாருண்ணே, பசங்க மறுபடியும் வந்து கடை திறக்கிறாங்க.
ஆமா, என்கேவி மன்னிச்சு விட்டாரு போல இருக்கு. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தாயா.
பசங்களா, இனிமேல் பார்த்து ஒழுங்கா நடந்துக்கடா.
என்னடா தம்ம தொண்டு பசங்களை அடிக்க இவ்வளவு பேர் வந்துக்கிறீங்க?
எல்லாம் வேடிக்கை பார்க்க வந்துங்கண்ணா.
ஓகே ஓகே, ஆரம்பிமா. ஏய் எல்லாம் வா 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 வா, காலைல பார்த்தோம்ல வா. ஏய் சேட்டு வாடா. ஏய் வா வா, ஒன்னும் அவசரம் இல்ல, நிதானமா விளையாடுவோம் இன்னைக்கு. முதல்ல யாரு? ஏய் இருங்கடா. ஏய் நீ என்ன பண்ற?
ஃபேஸ்புக்ல போடலாண்ணே.
போட்டுக்க. ஏய் நீ பாக்ஸர் தானே?
ஆமாண்ணா.
ம்
ஓ சூப்பர்டா.
ஏய் திரும்ப
மச்சி, ஒரே இடத்துல நாக் அவுட் பண்றா.
ஏய் கையை மேல தூக்குடா. அட ஏய் தூக்குடான்ற.
மச்சான், ரிப்லே போடுறா.
அட்ரா
ரிப்ல தானா?
தட்றா கை கட்டு. ஏய் என்னடா என்னடா ஆச்சு நீ?
ஆச்சி காஃபி குடுத்தியா?
வேண்டாமா.
ஆச்சி காஃபி குடிங்க. அன்னைக்கு கொத்தவால் சாவடியில் உங்கள் வீட்டுக்காரர் எனக்கு உதவி பண்ணதுனால தான் இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன். அந்த மரியாதை எனக்கு உங்கள் மேலே இருக்காச்சி. என்னடா அது, நானே கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ கடை நல்லா தானே போயிட்டுருக்கு. ஏய் என்னை உள்ள விடா. ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆச்சி, சும்மா 4 தட்டு தான் தட்ட சொல்லியிருக்கேன். பிரச்சனை முடியட்டும், நாளைக்கு என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். சின்ன பசங்க ஆச்சி, அவங்களுக்கு என்ன தெரியும்? வயசான நீ தான் பார்த்து நடந்திருக்கணும். இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் அசிங்கம் அந்த பசங்களுக்கா இல்லை உனக்கா?
ஏய் பெரியப்பா, பெரியப்பாவது சித்தப்பாவது வா.
சித்தப்பாண்ணா அவன் பேரு.
என்னண்ணா இப்படி அழுறான்?
அடுத்து யார் அடிக்கிறா?
அண்ணா அண்ணா
வேணாம், நீ வா.
மச்சான்.
பாரா, உள்ள போய் அடிக்கணுமா? எல்லாம் பார்க்க தானே இங்க வச்சு அடிக்கிறது. தம்பி பாவம் வெக்கப்படுது. இவர் தான் நம்ம படத்தை லைவா பார்த்தவர். போடு.
எங்கண்ணா அடிக்கிட்டோம்?
காது மேலே போடு.
காது? சூப்பர்ண்ணா அண்ணா.
மச்சான் நிறைய அடி போடுறா. ஏய் கையை விடுறா. ஏய் போடுறா மச்சான், விடா கையடா. போடுறா மச்சான்.
எங்க பாருடா, அடி வாங்கினா அனாதை புள்ள கூட அம்மான்னு தான் சொல்லுது.
டேய் தம்பி கொஞ்சம் மூஞ்ச காட்டு. ஆ ஓகே சூப்பர்.
ஏய் குட்டி பையா வா.
என்ன நீ எப்ப பார்த்தாலும் டிரைவர் பசங்க தூக்கிட்டு
ம்.
போன தடவை எப்படி முடிச்சேன்னு பாத்தில?
தீனா சும்மா இருக்க மாட்டேன், அதான் நான் கேட்டுனுக்குறேன்ல.
ஏ பாருடா, இவர் வந்துக்கிறாரு. செருப்பாடுறா, எடுறா செருப்ப. ரொம்ப கலரா இருக்கான்ல அவன்.
படத்துக்கு போலான்னு கிளம்பியிருந்தேன். ஐயோ இந்த படம் சூப்பராக இருக்குதுவா. ஓட்டுங்க ஓட்டுங்க.
என்னடா பண்ணலாம் இவனை?
மூஞ்சிலே ஒரு கோடு போடு சகோ
அப்படின்ற.
கொஞ்சம் தள்ளுங்க. என்ன கடை திறந்து சேட்டு, என்ன நடந்துச்சு? சித்தப்பா, டேய் என்னடா ஆச்சு? ஐயோ கையெல்லாம் ரத்தம். சேட்டு, புள்ளி இவனுக்கு என்னாச்சு?
யாமினி நீ கிளம்பு.
யாரு?
நீ போ.
என்னாச்சு?
ஆச்சி வருவாங்க, நீ போ.
யாரு நீ?
போ, வீட்டுக்கு போ.
ஆச்சி பொண்ணுனா?
ஆச்சு பொண்ணா?
யாமினி
ஏய்
ஃப்ரெண்டு.
போ.
ஃப்ரெண்டாண்டா. நல்லா இருக்கான்ல?
போங்கிறல்ல,
கடையில பொண்ணு எடுத்துதானே டென்ஷன் ஆன. பொண்ணு இல்லையா? பொண்ணா என்னன்னு பார்த்துருவோம். ஏய் ஏய்
போன்றல்ல,
அண்ணா வேணாண்ணே.
போ போங்கிறல்ல.
ஏய் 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 புட்றா. ஏய் ஏய் புட்றா. கால்ல இருந்து பார்க்க செத்த அன்னைக்கு. சொல்றேன் பாரு.
இல்லடி.
டேய், கிட்ட வந்த.
வாங்கடா நிக்கடா.
சித்தப்பா.
அவளை விட மாட்டேன்டா, வச்சுக்கிறேன்டா.
ஏய் லோகு, அக்காவுக்கு ஃபோன் போட்டியா?
ஆ, ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பிட்டாங்களாம்.
ஆ, அப்படியே அந்த மயிலுக்கும் ஃபோனை போட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு பாரு. சின்ன பசங்கடா, செத்துக்கிட்டு போயிட போகிறாங்க. சும்மா நாலு தட்டு தட்ட சொன்னேன், இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அவன் கைப்படி தூக்கு.
நர்ஸ் கொஞ்சம் பிடிக்கல. குமார் எங்க வா, ஸ்ட்ரெச்சர் பிடி வா.
பின்னாடி போங்க, தள்ளி போங்கப்பா.
என்ன பெருமாள், மார்க்கெட் போயிட்டீங்களா?
ஸ்பாட்டில் தான் இருக்கேன் நாயுடு.
ரொம்ப அடிச்சிட்டாங்களா?
கொஞ்சம் பலமாக தான் அடிபட்டிருக்கு.
அவங்கள ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்ருங்க, நான் அங்கே சொல்லியிருக்கேன். என்ன செலவாகுதோ நாமளே கொடுத்துடலாம்.
டேய் எந்திரா, எந்திரி, வா வா.
எந்திரி எந்திரி வா
சார்.
ம்
சார், அவங்க எந்த தப்பு பண்ணல சார்.
ஏறா. ஓ ம் முடியா.
மெதுவாக்கா.
ஆமா, என்னாச்சு? டாக்டர் என்ன சொன்னாரு?
என்ன குழந்தைன்னு கேட்டா டாக்டர் சொல்ல மாட்டேங்கிறா மாமா. மத்ததெல்லாம் நார்மல் தான். அடுத்த வாட்டி மாதவரம் பக்கத்துல ஒரு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, நான் அங்கதான் பாப்பேன்.
யார் காப்பி போட்டா?
நல்ல ஸ்மெல் வருது.
ஆச்சி, என்ன திடீர்னு வீட்டுக்கு? ஐயோ, ஏன் படியில உட்காந்துருக்கீங்க? பாலா, ஒரு சேர் எடுத்துட்டு வாடா.
அக்கா வா.
என்ன?
வா.
ஏ லோகு, வா ஆஸ்பத்திரி போகலாம். ஆச்சியும் கூட்டு வா, பசங்களை பார்த்துட்டு போட்டோம்.
சாமி, எஃப்ஐஆர் போட்டீங்க?
அதான் எழுதிக்கிட்டு இருக்கேன் சார்.
போட வேண்டாம், நான் சொல்கிறேன்.
ரெண்டு பேருக்கு மட்டும் heavy blood loss. Let's see.
பாவம் பசங்க, செலவெல்லாம் பார்க்கலாம்.
இரு.
ஏய் ம் விடு. ஏய் ஏய் ஏய், என்னடா என்னடா நடக்குதுங்க? ஏய்,
4 பேர் தானே சொன்னீங்க, திடீர்னு 15 20 பேர் வந்துட்டாங்க. கொஞ்சம் டைம் கொடுங்க ப்ளீஸ்.
போயா, ஏய் போடா, முன்னாடி நிக்காதீங்கடா, போடா. ஏய்,
பசங்களுக்கு என்ன தெரியும்? வயசான நீ தான் யோசிச்சிருக்கணும்.
ஏய்,
இப்ப அசிங்கம் பசங்களுக்கா இல்ல உனக்கா?
கொன்னுடுவேன்.
நான் செத்து 2 மணி நேரம் ஆச்சு.
ஏய், எங்க அந்த 4 பேரும்? எங்க அந்த 4 பசங்களும்?
இங்கே தான் ஸ்டேஷனில் இருக்காங்க.
அவங்கள கூட்டு வா, உடனே வீட்டுக்கு கூட்டு வா.
இல்லை, உங்கள் வீட்டுக்கு வேணாம் நாயுடு.
அப்ப நாங்க வரேன். எஃப்ஐஆர் போடாத.
வேணாம் வேணாம் நாயுடு, நான் சொல்கிறத கேளுங்க.
ஏய் ஏய், என்ன இழுக்கிற நீ?
வேணாம், நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் ப்ளீஸ் கேளுங்க நாயுடு. ஆ,
என்னயாச்சு உனக்கு? என்ன பேசுற நீ?
நான் ஏதாவது ஒரு பொது இடத்துல வச்சு மீட் பண்ணுறேன்.
ஏய் பெருமாள், அவங்கள காப்பாத்த பாக்குறியா?
இல்லை.
என்ன
மயிலு
மயிலு காணுமா?
ஃபுல்லா பார்த்துட்டேன், ஆஸ்பத்திரிக்கே வரலையா?
என்னடா சொல்ற?
என்னங்கடா
ஆச்சி அவங்க வீட்டில் இருக்காங்க.
அதுக்கு?
ஆச்சி வந்தாதான் மயில் வருவான்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் தம்பிகளா. ஆனால் கடையில் வச்சு தண்ணி அடித்தான், பொம்பளையை ஏற்றினான், டேபிளுக்கு தீய வச்சான், ஓட்டையை போட்டான். இதெல்லாம் வச்சு எந்த செக்ஷன்லையும் கேஸ் போட முடியாதுடா. ரெண்டாவது, கடை அவங்க பேரில் இருக்கு. நாங்கிற வாசி பேசிகிட்டு இருக்கேன். பழைய இன்ஸ்பெக்டர்னா இந்நேரம் அடிபட்டே செத்துருப்பீங்க. மானத்தோட வாழ்றது இல்லடா, உயிரோட இருக்கிறதா முக்கியம். உங்கள் கோபம் ஈகோலாம் மூட்டை கட்டி வச்சுட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு எங்கேயாவது ஓடி போயிடுங்கடா.
அப்ப எங்க கடை?
உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, இருக்க வீடு இருக்குது, அம்மா குழந்தைங்கன்னு ஒரு குடும்பம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு எல்லாமே அந்த கடை தான் சார்.
ஏய் ம் கணேஷ், அவங்கள வீட்டில் விட்டுருங்க.
கொஞ்சம் ஃபோன் கொடுங்க சார். மயிலை காட்டு.
ஹலோ, இங்கே தான் இருக்கேன்.
அவன் ஆஸ்பத்திரி கொண்டு போ.
நாயுடு, நான் என்ன சொல்ல இல்லை பசங்க தப்பு இல்லை, நம்ம சைட்லயும் இல்லை இல்லை நாயுடு, நான் சின்ன பசங்க
பேசாத பெருமாள், வேலை முடிஞ்சு நீ கிளம்பு. வண்டியில் ஏத்துங்கடா. போன்னு சொல்லிட்டேன்ல, போயிட்டே இரு. இவனுங்களை சும்மா விட்டேன்னா மேல பறக்கிற காக்கா குருவிகளை தலையில பீ பேண்ட் போயிடும்.
எஃப்ஐஆர்லாம் போட்டேன் நான். பசங்க
எஃப்ஐஆர் போட்டேன். சாமி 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 சாமி. சரி, எல்லாரும் வேணாம். அந்த 4 பேர்ல ஒருத்தன் எவன் அவன்? ஆட்சி வந்தா தான் மயிலுன்னு சொன்னானா யார் அவன்? அவனை நான் கொல்லாம விட மாட்டேன்.
நாயுடு, நான் தான்
நாயுடு. சும்மா சொல்றான், நான் தான்.
என்னாச்சு மாமா?
வந்துட்டு இருக்கேன்.
பசங்களுக்கு என்னாச்சு? விடக்கூடாது மாமா, ஒருத்தனை உயிரோட விடக்கூடாது.
அவங்கள என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். வை.
நாயுடு, அந்த பசங்க கடை விஷயம்.
முதல்ல ஆஸ்பத்திரி கூட்டு போங்க. கடையை பற்றியெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரி.
ஹலோ, யாருங்க? அந்த கொடுக்குறேங்க. என்கேபி.
ஹலோ அண்ணா, செல்வராஜ் அண்ணா லைன்ல இருக்காரு.
குமார் சார், இவங்களை கூட்டு போயிட்டு நல்லா 4 பேரையும் சாப்பிட வச்சு மார்க்கெட்டில் கொண்டு போய் விட்டு வந்துரு.
சரி சார் Okay sir.
ம் வரேன்பா.
Sir thanks sir.
டாய் விட்றா.
ஏய் சித்தப்பு, அங்க என்னடா?
பச்சை கலர் துணியை பார்த்ததும் எனக்கு ஏடிஎம் ஞாபகம் வந்துருச்சுடா.
ஏய் ஆமாண்டா மச்சி, சித்தி கிரீன் ட்ரெஸ் போட்டிருந்தது. ஐயோ.
ஹலோ,
இன்ஸ்பெக்டர் போயிட்டானா? பசங்க
அங்கே தான் வந்துட்டு இருக்கோம்.
டேய் இறங்க.
அண்ணா சார்.
கிளம்புங்க கிளம்புங்க. ம் சீக்கிரம்.
வேணாம், அவங்க 4 பேரையும் பிரிச்சிரு.